اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் ததப்பருல் குர்ஆன், குர்ஆனை சிந்திக்கலாம் என்ற தலைப்பின் கீழ் அல் குர்ஆனில் கூறப்பட்ட விஞ்ஞான சம்பந்தமான செய்திகளை எல்லாம் தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தன்னுடைய வல்லமையை வெளிப்படுத்துவதற்காக உலகத்தில் கோடான கோடி படைப்பினங்களை படைத்திருக்கின்றான். அந்த படைப்பினங்களில் மனித சமுதாயத்தை ஆச்சரியத்தின் உச்சிக்கே அழைத்து செல்கின்ற ஒரு படைப்பு தான் வானம். காரணம், தூண்கள் இல்லாமல் அந்த வானங்களை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். அந்த வானங்களிலே கோடிக்கணக்கான எண்ணில் அடங்காத நட்சத்திரங்களையும் அல்லாஹ் படைத்திருக்கின்றான். அந்த நட்சத்திரங்கள் ஏன் படைக்கப்பட்டது, அந்த காரணத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே மிக தெளிவாக சொல்லி காட்டுகின்றான். ஒன்று, வானத்தின் அலங்காரத்திற்காக. இரண்டாவது, ஷைத்தான்களை விரட்டுவதற்காக. மூன்றாவது, பயணம் செல்வோருக்கு வழிகாட்டுவதற்காக. இந்த மூன்று நோக்கங்களுக்காகத்தான் அந்த நட்சத்திரங்களை அல்லாஹ் படைத்தான் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெளிவுபடுத்தி காட்டுகின்றார். இந்த மூன்று காரணங்களுக்காக மட்டும்தான் நட்சத்திரங்கள் படைக்கப்பட்டது என்பதை நம்புவது ஒவ்வொரு மூமினான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கட்டாய கடமை. இது அல்லாமல் இந்த மூன்று காரணங்கள் அல்லாத வேறு ஒரு காரணத்திற்காக நட்சத்திரங்கள் படைக்கப்பட்டதை ஒருவர் நம்புவாரேயானால் அவர் அல்லாவை மறுத்து நட்சத்திரங்களை ஈமான் கொண்டு விட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸின் மூலமாக கூறி காட்டுவார்கள். ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டு, கிபி 627ஆம் ஆண்டு நடைபெற்ற ஒரு ஒப்பந்தம் தான் ஹுதைபியா ஒப்பந்தம்.
இஸ்லாமிய வரலாற்றிலே மிகப்பெரிய ஒரு திருப்புமுனை ஏற்படுவதற்கு இந்த ஒப்பந்தம் மிகப்பெரிய உறுதுணையாக திகழ்ந்தது என்பதை பொன்னெழுத்துக்களால் இன்றைக்கு இஸ்லாமிய வரலாறுகளிலே பொறிக்கப்பட்டிருக்கின்றது. ஸைத் இப்னு ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி அபூதாவுத் என்ற கிதாபிலே 3908வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைபியா அன்று காலை அதிகாலை தொழுகை, ஃபஜ்ர் தொழுகை எங்களுக்கு தொழுகை நடத்தினார்கள். சல்லாபினா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலாத்த சுப்ஹி பில் ஹுதைபியா. ஹுதைபியா என்ற இடத்தில் எங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜ்ர் தொழுகையை நடத்தினார்கள். அன்று இரவு மழை பொழிந்திருக்கின்றது. தொழுகை முடிந்த பின்னால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களை நோக்கி திரும்பி அமர்ந்தார்கள். மக்களை நோக்கி திரும்பி உட்கார்ந்தார்கள். உட்கார்ந்து சொன்னார்கள், ஹல் ததரூன மாதா கால ரப்புக்கும், உங்கள் இறைவன் என்ன சொன்னான் என்பது உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். அப்ப சஹாபாக்கள் சொன்னாங்க, அல்லாஹு வரசூலுஹு அஅலமு, எங்களை விட அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதரும் தான் அதை அறிவார்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இறைவன் என்ன சொன்னான் தெரியுமா? இன்று காலையிலே என்னை நம்பியவர்களும் இருக்கிறார்கள், என்னை நம்ப மறுத்தவர்களும் உங்களிலே இருக்கிறார்கள். சில பேர் என்னை நம்பி இருக்கிறாங்க, சில பேர் என்னை மறுத்து விட்டார்கள். என்னை நம்பியவர்கள் யார் தெரியுமா? நேற்று பொழிந்த மழை அல்லாஹுடைய அருளை கொண்டுதான் பொழிந்தது, அந்த மழை பெய்தது என்று யார் சொல்கிறார்களோ அவர்களெல்லாம் என்னை நம்பியவர்கள். ஆனால் இந்த நட்சத்திரத்தின் மூலமாகத்தான் இந்த மழை பொழிந்தது என்று யார் கூறுகிறார்களோ அவர்கள் என்னை மறுத்து நட்சத்திரங்களை ஈமான் கொண்டு விட்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹு கூறுவதாக சஹாபாக்களை நோக்கி கூறுகின்றார்கள். இந்த ஹதீஸ்ல நம்மளுக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, மழை பொழிவதாக இருந்தாலும், வெயில் அடிப்பதாக இருந்தாலும், காற்று வீசுவதாக இருந்தாலும், பனி பொழிவதாக இருந்தாலும் எல்லாமே அல்லாஹ்வை கொண்டுதான் அவைகள் செயல்படுகிறது, நடைபெறுகிறது. நட்சத்திரங்களை கொண்டோ வேறு வேறு கோள்களை கொண்டோ மழை பொழிந்தது, குழந்தை பிறந்தது, லாபம் வந்தது, நஷ்டம் ஏற்பட்டது, வெற்றி வந்தது, தோல்வி வந்தது, இவைகளையெல்லாம் அல்லாஹ்வின் பக்கம்தான் சேர்க்க வேண்டும். அல்லாஹ்தான் வெற்றியை தருகிறான், அல்லாஹ்தான் தோல்வியை தருகின்றான். மழையை தருபவன் அவன்தான், மழையை நிறுத்துபவனும் அவன்தான், காற்றுகளை அனுப்புவதும் அவன்தான். இப்படித்தான் நாம் நம்ப வேண்டும். இப்படி நம்பினால்தான் மூமின்களாக இந்த உலகத்தில் வாழ முடியும். இதை விடுத்து இந்த நட்சத்திரத்தின் மூலமாகத்தான் மழை பெய்தது, இந்த நட்சத்திரம் இங்கே இருப்பதினால் உனக்கு நல்ல காலம் பிறக்கும், இந்த நட்சத்திரம் இங்கே இருப்பதினால் உனக்கு கெட்ட காலம், உனக்கு அழிவு ஏற்படும், நாசம் ஏற்படும். கோடிக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருக்கின்ற அந்த நட்சத்திரங்களுக்கும் கோள்களுக்கும் பூமியில் வசிக்கக்கூடிய மனிதனுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. ஆனால் இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம், திருமணம் என்று சொன்னால் உடனடியாக காலண்டரை எடுப்பார்கள், நல்ல நேரம் பார்ப்பார்கள், கெட்ட நேரம் பார்ப்பார்கள், நாள் நட்சத்திரம் பார்ப்பார்கள். பார்த்ததோடு மாத்திரமல்லாமல் பத்திரிகைகளிலும் இந்த நட்சத்திரத்தில் இந்த நேரத்தில் நல்ல நேரத்தில் இந்த திருமணம் நடைபெறும் என்று அவர்கள் அச்சிடுவார்கள். குழந்தை பிறந்து விட்டால் இன்னும் இஸ்லாமிய குடும்பங்களில், அதிகமான குடும்பங்களிலே இந்த குழந்தை பிறந்த நேரம் என்ன நட்சத்திரம், என்ன நாள், என்ன நேரம் என்றெல்லாம் பார்த்து ஜாதகம் பார்க்கக்கூடிய ஒரு செய்தியை இன்றைக்கும் நாம் பார்த்து வருகின்றோம். இவர்களெல்லாம் நாள் நட்சத்திரம் பார்க்கக்கூடிய இவர்கள், நல்ல காலம் கெட்ட காலம் பார்க்கக்கூடிய இவர்கள் என்னதான் தொழுதாலும் என்னதான் நோன்பு வைத்தாலும் அவர்கள் அல்லாவை மறுத்த இறை மறுப்பாளர்கள் தானே தவிர அவர்கள் அல்லாவை முழுமையாக நம்பிய மூமின்களாக அந்த பட்டியலில் அவர்கள் சேர்க்கப்பட மாட்டார்கள் என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்லி காட்டுகிறார்கள். மூமின்களாக இருக்கக்கூடிய நாம் அல்லாஹ்வினால் படைக்கப்பட்ட நேரங்கள் அனைத்தும் நல்ல நேரங்கள் தான். பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் அப்படின்ற துவாவை நாம் ஓதி ஒரு காரியத்தை துவங்கினால், அல்லாஹ்வின் மீது முழுமையாக நம்பிக்கையை சாட்டினால் அந்த காரியம் நிச்சயமாக வெற்றி பெறும். தோல்வி என்பது கிடையவே கிடையாது. ஆனால் நேரங்கள் பார்த்து, நாள் நட்சத்திரங்களை பார்த்து, நல்ல காலம் கெட்ட காலத்தை பார்த்து ஒரு காரியத்தை நாம் முடிவு செய்தால் அந்த காரியம் நிச்சயமாக உருப்படாமல் போய்விடும். அந்த காரியம் நமக்கு நடைபெற்றாலும் கூட அதிலே வெற்றி என்பது நிச்சயமாக இருக்காது, பரக்கத்து என்பது நிச்சயமாக இருக்காது. அல்லாஹுடைய அருள், அல்லாஹுடைய மறைமுகமான அருள் என்பது நிச்சயமாக அந்த காரியத்தில் இருக்காது என்பதை மார்க்கம் சொல்லி காட்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அல்லாஹு கூறுகின்றான், மனிதன் என்னை நோவினைப்படுத்துகின்றான், என்னை வேதனைப்படுத்துகின்றான். எப்படி தெரியுமா? இந்த நட்சத்திரத்தில் பிறந்ததினால் எனக்கு நல்ல காலம் அல்ல, கெட்ட காலம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த காரணத்தினால் எனக்கு திருமணம் நடைபெறாது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த காரணத்தினால் எனக்கு குழந்தை பிறக்காது, எனக்கு வெற்றி என்பது கிடையாது. அப்ப இவற்றையெல்லாம் என் பக்கமாக சேர்க்க வேண்டிய அந்த மனிதன் என்னை ஒரு பக்கமாக புறம் தள்ளிவிட்டு என்னால் படைக்கப்பட்ட ஒரு படைப்பினத்தின் மீது அவன் நம்பிக்கை வைக்கின்றான். எனவே இதன் மூலமாக என்னை அவன் மறைமுகமாக திட்டுகின்றான், ஏசுகின்றான். எனவே எனக்கு மனவேதனை ஏற்படுகிறது என்று அல்லாஹு கூறுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள். பூமியில் வசிக்கக்கூடிய நமக்கும் வானில் மின்னுகின்ற அந்த கோள்களுக்கும் கோடிக்கணக்கான கோடிக்கணக்கான மைல்கள் தூரம் இருக்கிறது. அவைகளுக்கும் நமக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. தொடர்பு இருப்பதாக நம்பினால் உலகத்தில் நடைபெறக்கூடிய இயற்கை சீற்றங்கள், அதே நேரத்தில் மழைகள், வெயில்கள், காற்றுகள், பனிகள், இவைகளுக்கும் அல்லாவிற்கும் சம்பந்தம் இல்லை, நட்சத்திரத்திற்கும் அவைகளுக்கும் தான் சம்பந்தம் இருக்கிறது என்று ஒருவர் நம்பினால் அவர் மூமினே அல்ல என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்வார்கள். இன்ஷா அல்லாஹ் இது சம்பந்தமாக வரக்கூடிய தொடர்களிலே பார்த்துக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் படைப்பிடங்களை நம்பாமல் படைத்த இறைவனை மட்டும் நம்பி வாழக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாழ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.